காலை வடித்த சோறு நைட்டானாலும் கெட்டு போகாமல் இருக்க இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். அது என்னென்னு வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களோட கிச்சனுக்கு பயன்படக்கூடிய, உங்களோட டெய்லி லைஃப்க்கு பயன் தரக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பு, சில நேரம் குழந்தைங்க பசியில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அது போல் டைமில் நம்ம ஃப்ரூட்ஸ் எடுத்து கொடுப்போம். குறிப்பாக ஃப்ரிட்ஜிலேருந்து பழம் எடுத்து வெளியில் வச்சோன்னா அதோட கூலிங் போகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். குழந்தைங்களுக்கு டக்குன்னு கொடுக்கணும் அப்படின்னா அதில் இருக்கிற கூலிங்கை உடனடியாக போக வைக்கணும். இது நம்ம தண்ணியில் போட்டு வச்சாலே அதோட கூலிங் கொஞ்சம் கொஞ்சமாக போகும். ஆனால் வெறும் தண்ணியில் போட்டு வச்சா அதோட கூலிங் குறையிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் எடுத்துருக்கிற அந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த உப்புத்தூள் கலந்த தண்ணியில் இந்த மாதிரி சில்லுன்னு இருக்கிற பழ வகைகள், காய்கறிகள் எதுனாலும் போடலாங்க. இதனால அதோட கூலிங் இமீடியட்டாக போய் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் பேனாவோட மூடி வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா தூக்கி போட்டுருவோம். அது போல் இல்லாமல் அந்த பேனா மூடியை இந்த மெத்தடில் பயன்படுத்திக்கலாம். இப்போ என்கிட்ட இருக்கிற ஒரு நாலு பேனா மூடி எடுத்திருக்கேன். பேனா மூடி, எழுதாத மார்க்கர் மூடின்னு எடுத்திருக்கேன். பேனா மூடியோட ஒரு சைடில் டபுள் சைடட் டேப்பை ஒட்டி விட்டுருங்க. அதில் கிளிப்பு மாதிரி இருக்கிற பகுதிக்கு ஆப்போசிட் சைடில் இந்த டேப்பை ஒட்டிருங்க. இது போல் எல்லா பேனா மூடிலையும் ஒட்டி எடுத்தாச்சு. இந்த பேனா மூடியை உங்கள் வீட்டு கபோர்டில், அப்படி இல்லைன்னா பீரோ உள்ள இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. பீரோ கபோர்டில் துணி வைக்க, ஒரு சில பொருட்கள் வைக்க இடம் இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம கழுத்தில் போடக்கூடிய மணியாக இருக்கலாம், செயினாக இருக்கலாம், ஒரு சில சாவியெல்லாம் மாற்றுறதுக்கு சரியான இடம் இருக்காது. அப்படிப்பட்ட பொருட்கள் மாற்றுறதுக்கு இதை பயன்படுத்தலாம். செயின், குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸோட பெல்ட்டு, சாவின்னு எது இருந்தாலும் நீங்கள் இதை போல் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவரையும் சொன்ன இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அகல் விளக்கில் கொஞ்சமாக டீ பொடி, நாலு அஞ்சு கிராம்பு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியாக நெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு சின்ன துண்டு கற்பூரம் வச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம இதை எதுக்காக ஏற்றி விட போகிறோன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இதை ஏற்றி விட்ட பிறகு இதில் இருக்க நெய் உருக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம சேர்த்துருக்க டீ பொடி, கிராம்பு இதெல்லாம் அந்த நெருப்பில் எரிஞ்சு அதிலிருந்து புகை வெளிவிடும். இது நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு வாசனை தருங்க. நம்ம வீட்டில் ஏதாவது கெட்ட வாடை இருந்தாலோ இல்லை நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப் வேணும்னாலோ இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்க. இதிலிருந்து வரக்கூடிய வாசனை நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். இந்த வாசனை கொசுக்களுக்கும் செட் ஆகாது. சாயந்தர நேரத்தில் கொசுக்கள் விரட்டுறதுக்கும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். இதனால உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கொசு கூட இருக்காது. இந்த புகை போட்ட பிறகு நீங்கள் கதவு ஜன்னலை க்ளோஸ் பண்ணிடுங்க.
இதன் வாசனைக்கு ஒரு கொசு கூட உங்கள் வீட்டுக்குள்ளே வராது. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம ஒரு சில ரெசிபிக்கு தேங்காய் பால் பிழிஞ்சு எடுப்போம். அப்படி நம்ம எடுக்கிற தேங்காய் பால் நல்லா திக்காக க்ரீமியாக வர்றதுக்கு ஒரு சின்ன ஐடியா பார்க்கலாம். இப்போ நான் தேங்காயை நல்லா துருவி எடுத்திருக்கேன். இந்த துருவின தேங்காய் கூட நல்லா சூடான கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இந்த தண்ணியில் நீங்கள் பால் எடுக்கும்போது பால் வழக்கத்தை விட ரொம்ப திக்காக வரும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சில பேருக்கு தேங்காய் பால் எடுத்துக்கும் போது நெஞ்செரிச்சல் ஒரு மாதிரி எற்களிப்பு போல் இருக்கும், அதுவும் இருக்காது. அதே போல் நீங்கள் தேங்காயை துருவும் போது இல்லை மிக்சியில் அரைக்க போகிறீங்கன்னா தேங்காயோட பின் சைடில் இருக்க அந்த ப்ரௌன் கலரில் இருக்க அந்த ஓடுகளை எடுத்துருங்க. அதை எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா வெள்ளை வெள்ளேர்னு தேங்காய் பூ அரைச்சி எடுங்க. இதை நீங்கள் குழம்புல கிரேவியில் போடும்போது தேங்காய் பால் எடுக்கும்போது இதனால நமக்கு நெஞ்செரிச்சல் வராதுங்க. டைஜஷன்லையும் எந்தவித தொந்தரவும் வராது. பொதுவாக காலையில் நம்ம சோறு வடித்தோன்னா மதியத்திலேயே சில நேரம் சோறு நீர் விட்டால் போல் ஆகும். குறிப்பாக வடித்த சாப்பாடு இந்த மாதிரி ஆகுங்க. ஏன்னா நம்ம காலையில் மூணு மணி நாலு மணிக்கு ஒரு சில பேர் குழந்தைங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு மதியம் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடுவோம். அந்த மாதிரி கொடுக்குற சாப்பாடு மதியம் நீர்த்து போகாமல் இருக்க இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. முதல் விஷயம், சோறு வெந்து வரும்போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் அதை அந்த சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. இதில் எண்ணெய் வாசனை எதுவும் வராது. ஏன்னா சோறை நம்ம வடித்து எடுத்துருவோம், அந்த தண்ணியிலேயே அந்த ஸ்மெல் போயிடும். அடுத்தது நீங்கள் வடிக்கிற சாப்பாடை இந்த மாதிரி நீங்கள் கொட்டி வைக்கணும். ஒரு சுத்தமான காட்டன் வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் நீங்கள் வடித்து வச்சுருக்கிற சூடான சாப்பாடை இது போல் கொட்டி விட்டுருங்க. இதை உடனே க்ளோஸ் பண்ணாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த ஆவியெல்லாம் போன பிறகு நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்யும்போது அந்த அடியில் போட்டிருக்க துணி அந்த சாப்பாட்டில் இருக்கிற ஈரப்பதத்தை நல்லா உறிஞ்சி எடுத்துக்கும். ஒரு சில நேரம் அவசரமாக வடிக்கும் போது சாப்பாட்டில் கொஞ்சம் நஞ்சம் தண்ணி இருந்தால் கூட மதியத்துக்குள்ளே கெட்டு போய் நீர்த்து போகும். இந்த மாதிரி நீங்கள் துணியில் போடும்போது சாப்பாடு நைட் ஆனாலும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க, கெட்டு போகாது, நீர் விட்ட மாதிரியும் ஆகாது. இதனாலே நிறைய பேர் சோறு வடிக்காமல் குக்கர் பயன்படுத்துவோம். இனி அப்படி செய்ய தேவையில்லை. இனி சோறு வடித்தாலும் நைட்டு வர கெட்டு போகாமல் இருக்க இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது சோறு வடித்த தண்ணியில் கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த வெண்ணெய் கலந்த சோறு வடித்த கஞ்சி தண்ணியை குழந்தைங்க வளரும் பிள்ளைகளுக்கு கொடுங்கங்க. இதனால குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகரிக்கும். ஒரு சில குழந்தைங்க எப்போ பார்த்தாலும் உடம்பு முடியல, சளி பிடிச்சிக்கும், ஜுரம் வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க வெயிட் போடாமல் இருப்பாங்க.
அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த தண்ணியை மதியம் நேரத்தில் கொடுங்கங்க. ஜூஸ் எப்படி உடம்புக்கு நல்லதோ அது போல் இந்த கஞ்சி தண்ணியும் உடம்புக்கு நல்லது. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க கூட இதை எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க, அதிகமாக உடல் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த தண்ணி குடிக்கும்போது அந்த பலதரப்பட்ட பிரச்சனைகள் இமீடியட்டாக சரியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா வீடியோவை ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்னதில் ஏதாவது ஒரு ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அது என்னென்னு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.